எனக்கு தெரிஞ்சு சினிமாவிலும் சரி, அரசியலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, அந்த மாதிரி ஒரு மனிதரை நம்ம வந்து பார்க்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 கோடி பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறார் எனக்கு தெரிஞ்சு. அப்போ தெரியாமல் எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சிருப்பார். அவர் கூட நம்ம இருந்தது வந்து உண்மையிலே நாங்கள்லாம் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மனிதரை நம்ம வந்து பார்க்க முடியாது.
ஆ.
மொதல் வார்த்தை தான் சொன்னார், அவன் அவன் கலைஞர் வசனத்தை பேசுறதுக்கு நான் ஏன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், போகலாமான்னு வந்து கேட்டுருக்கிறீங்க. மிக டாப் மோஸ்ட் ஸ்டார் எல்லாமே, குஷ்பு மேடம், கௌதமி மேடம், அப்புறம் வந்துட்டு ரேவதி மேடம், மன்சூர் சார் அப்படின்னு ஒரு 9 பேர் எனக்கு லிஸ்ட்டு சொன்னார். இவங்கெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டாங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், நீங்கள் யோசனை பண்ணிக்கிங்க.
இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பிரபல சினிமா நடிகர் Meesai Rajendran அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீங்கள் கேப்டன் சார் மேலே எவ்வளோ உயிராக இருந்தீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். எப்படி நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தீங்க? சார் தான் உங்களை கூப்பிட்டு வந்தாரா? கேப்டன் சார் தான் உங்களை கூப்பிட்டு வந்தாரா?
நான் வந்துட்டு பாளையங்கோட்டையில் ஜான்ஸ் காலேஜில் வந்து 82, 85 வந்து படித்தேன்.
ம்
அப்போ என்னுடைய சீனியர் வந்து திரு அண்ணாதுரை அப்படின்னு, MS Annadurai, அவர் வந்து அங்கே படித்தார்.
ம்
அவங்களுடைய ஃபாதர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்ரு ப்ளஸ் வந்து ப்ரொடியூசர்.
Okay sir.
என்னுடைய ஃபாதர் வந்து எக்ஸிபியூட்ரு, தேட்ரு.
ம்
எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸு.
ம்
ஸோ அவர் அண்ணாதுரை சார் வந்து கேமராமேனாக வந்துட்டு ஒரே ரத்தம் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வந்து குற்றாலம் ஷூட்டிங் வந்தார்.
ம்
அப்போ நான் என்னுடைய ஃபாதர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சினிமாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய இதில் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவுக்கு வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. பட் நம்ம அப்பா வந்து சினிமா தொழிலுங்கிறதுனால அவர் வந்து அவங்களுடைய ஃபாதர்கிட்ட பேசி அவங்க ஃபாதர் உடனே குற்றாலத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம குற்றாலத்தில் நான் போய் அவர்கிட்ட போய் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன்.
ம்
போன அன்றைக்கே உடனே ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டாரு. நான் உடனே கேமரா அசிஸ்டண்ட்டாக 86இல் நான் வந்து ஜாயின் பண்ணேன்.
ம்
இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 38 வருஷம் ஆச்சு நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்து.
Okay okay.
அதன் பிறகு வந்து நான் வந்துட்டு அடையாறில் திரைப்படக் கல்லூரியில் டிஎஃப்டி டைரக்ஷன் ஜாயின் பண்ணேன் 88, 91.
ம்
அப்புறம் நடிகராக ஆனது வந்து பார்த்திங்கன்னா 2002ல் தான் என்னுடைய முதல் படம் வந்துட்டு ரமணா. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஜூனியர் ஒரு பையன், திருநெல்வேலி பையன், தென்காசி இளஞ்சி பக்கத்தில் உள்ள பையன், அவன் வந்துட்டு முருகதாஸ் சாரோட ரூம் பக்கத்தில் இருக்கிறாப்புல.
ம்
அவங்க இருந்த எல்லாம் ஒரே ஏரியா தான். அப்போ நான் அந்த ராஜுங்கிற பையனை பார்க்க போயிருந்தேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊருங்கிறதுனால பேசும்போது அந்த ஸ்லாங் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். திருநெல்வேலி ஸ்லாங்கில் பேசிகிட்டு இருந்தோம். பேசிவிட்டு நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போல்லாம் வந்துட்டு செல்ஃபோன் கிடையாது.
ம்
அப்போது ராஜ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாப்புல, வீட்டு லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணி நம்ம பேசிக்கிட்டு இருந்ததை பக்கத்து ரூமில் முருகதாஸ் சாரும் அவருடைய அசோசியேட் ராஜ்குமார் சாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. உங்களை நாளை காலையில் ஆஸ்கார் ஃபிலிம்ஸுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க, 11 மணிக்கு நீங்கள் போங்க நடிப்பீங்களான்னு கேட்டாங்க. நான் கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். நீங்கள் நடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போங்கன்னாங்க. அப்புறம் நான் வந்துட்டு கரெக்டாக 10:45க்கெலாம் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் கேகே நகரில் அவங்க ஆஃபீஸ் நான் போயிட்டேன்.
ம்.
இப்போ அங்கே போய் உட்காந்துட்டு இருந்தேன். 10:45க்கெலாம் உட்காந்துட்டு இருந்தேன். கேப்டன் வந்து அப்படி அந்த டைம் அப்படி வர்றாரு, சர்க்குன்னு வர்றாரு, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வர்றாரு.
ம்.
நாங்கள்லாம் எந்திரிச்சிட்டோம். அப்புறம் அவர் நேராக உள்ள ரவிச்சந்திரன் சாரை பார்க்க போனார், ப்ரொடியூசரை பார்க்க போயிருந்தார். பட் அதுக்கு பிஃபோர் நான் வந்து கேப்டனை வந்து ஒரு 2 தடவை வந்து தூரமாக நின்று சந்திச்சிருக்கிறேன்.
ம்.
எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரதன் அதோட பூஜையில் வந்து சந்தித்தேன்.
ம்.
அங்கே வந்து ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டில் நம்பர் 14 அங்கே தான் பூஜை வந்து போட்டாங்க, அங்கே சந்தித்தேன். அதுக்கப்புறம் வந்து பரதனோட ஷூட்டிங் வந்து அடையாறில் திரைப்படக் கல்லூரியில் நைட்டில் நடந்தது.
ம்.
அந்த ஷூட்டிங்கில் நான் வந்து கேப்டனை பார்த்தேன். மூணாவதாக நான் வந்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸில் சந்திக்கிறேன்.
ம்.
அப்போ அவர் முருகதாஸ் சார் எல்லாருமே உள்ளே இருந்தாங்க. அப்போ நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு கரெக்டாக 11 மணிக்கு முருகதாஸ் சார் வந்து கூப்பிட்டு விட்டார். நான் உள்ளே போனேன். உள்ளே கேப்டன், அவங்க ரவிச்சந்திரன் சார், முருகதாஸ் சார் 3 பேர் இருந்தாங்க. அப்போ நான் வந்து முருகதாஸ் சார்ட்ட, சார் வர சொல்லியிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னார், ராஜு சொன்னார்னு. அப்போ ஒரு டயலாக் ஒன்று கொடுத்தாரு. அதில் வந்துட்டு திருநெல்வேலி ஸ்லாங்கில் இதை பேசுங்க அப்படின்னு.
ம்.
அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரமணா படத்தில் வந்து ரொம்ப சீரியஸாக போய்கிட்டு இருக்கோம். எல்லோரும் வந்துட்டு கட்டி வச்சு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு போலீஸ் வந்திருப்பார். அவர் வந்து கேட்பார், என்னாச்சு அப்படின்னா. அப்போ ஒரு போலீஸ் சொல்லுவார், நம்மளாவது பரவாயில்லைங்க, திருநெல்வேலி பக்கம் போலீஸ்கிட்ட மாட்டினாங்கன்னா தோலை உரித்து உண்மையாக வர வச்சிருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஃபோன் வரும். அந்த ஃபோன் ஆப்போசிட்டில் நான் வந்து இன்ஸ்பெக்டராக இருப்பேன், திருநெல்வேலி இன்ஸ்பெக்டராக. ஏன் நான் தான் பால்பாண்டியன் பேசுகிறேன், அங்கே யாராவது உண்மையை சொன்னாங்களா, எங்கே அடித்தா அப்படியே நிற்காமலா அப்படிங்கிற மாதிரி அந்த வசனம். அது எனக்கு வாய்ஸ் கொடுத்தது வந்து நெல்லை சிவா சார்.
ஆ.
அதுதான் நான் வந்து முதல் முதலாக வந்து டைலாக்கு பேசி நடித்தது. ரமணா தான் என்னுடைய முதல் படம். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை பேசி முடித்த உடனே சிரிச்சிட்டாங்க எல்லாருமே.
ம்.
கேப்டன்லாம் சிரிச்சிட்டாரு, அவர் ப்ரொடியூசரும் சிரிச்சிட்டாரு, முருகதாஸ் சார் சிரிச்சிட்டாரு. முருகதாஸ் சார் வந்து இப்படி கேப்டனை பார்த்தார், கேப்டன் இப்படி ஒரு கண்ணை காட்டினார்.
ம்.
அப்போது அதுதான் எனக்கு வந்துட்டு அங்கேருந்து தான் நம்மளுடைய நடிப்பு பயணம் அங்கேருந்து ஆரம்பிச்சது. இப்போ ஸ்டில் இன்னைய வரைக்கும் நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 படத்துக்கு மேலே நான் நடிச்சிட்டேன். tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தியில் ஒரு படம் ஷாருக்கான் சார் கூட சென்னை எக்ஸ்பிரஸ்ன்னு பண்ணேன். இப்போ லேட்டஸ்ட்டாக கூட தெலுங்குல ரவிதேஜா சார் கூட பண்ணேன். கன்னடம் பண்ணியிருக்கிறேன். போய்கிட்டு இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 54 சீரியல் எல்லா சேனல்லையுமே பண்ணிட்டேன். ஒரு 16 விளம்பர படம் நடிச்சிருக்கிறேன். இப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து முருகதாஸ் சார், அப்புறம் வந்து ரவிச்சந்திரன் சார், இதற்கு மேலாக வந்து கேப்டன்.
ம்.
ஏன்னா அதன் பிறகு நான் வந்து கேப்டன் படங்கள் எல்லா படங்கள்லையுமே அவரோட நான் வந்துட்டு நடித்தேன். பட் ஆரம்ப காலங்களில் நான் அவர் வந்துட்டு அதிகமாக நம்ம வந்துட்டு கான்டாக்ட் கிடையாது. பட் நம்ம மன்றத்திலேருந்தே நான் அவர்கிட்ட இருக்கேன். 31 வருஷம் 32 வருஷமாக இருக்கிறேன்.
ஆரம்பத்திலேருந்து இருந்ததுன்னா இந்நேரம் நான் வந்து சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்திருப்பேன். பட் இருந்தாலும் எனக்கு சினிமாவில் ஒரு முகவரி கொடுத்தது கேப்டன் தான். அப்படி இப்போ அந்த பயணம் வந்து தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு.
சார், ஃபஸ்ட்டு கேப்டன் உங்ககிட்ட வந்து என்ன பேசினார், இல்லை நீங்கள் கேப்டனை போய் பார்த்து என்ன பேசுனீங்க சார்? அந்த ஒரு அனுபவம் எப்படி இருந்திருக்கும்?
ஃபஸ்ட்டு இல்லை, ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம முதல்ல வந்து அவரை வந்து க்ளோஸாக வந்து சந்தித்தது. அதன் பிறகு வந்து நம்ம வந்து சந்தித்தது எங்கன்னு கேட்டிங்கன்னா 2005 அவங்க வந்து கட்சி ஆரம்பித்தது.
ஆ. ம். ம்.
கட்சி ஆரம்பித்து அந்த மாநாட்டில் வந்து அப்போ நம்ம தூரமாக இருந்து தான் பார்த்தோம், பக்கத்தில் போய் அவரெல்லாம் பார்க்க முடியல.
ம்.
அதன் பிறகு 2006 வந்து எலெக்ஷன் வந்தது. எலெக்ஷனில் வந்து எனக்கு வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வந்து சேரன் மகாதேவியில் சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
அப்போ வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்து என்னை வந்துட்டு கட்சியில் வந்து கலை இலக்கிய அணி துணை செயலாளராக சேர்த்தாங்க. அப்போ தான் நான் வந்து அவரை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து மீட் பண்ணுறேன்.
ம்.
அப்போ வந்து கேப்டன் சொன்னது என்னென்னா, ஃபஸ்ட்டு டைம் நான் பார்க்கும்போது, நீங்கள் சினிமாவில் இருக்கிறீங்க, அரசியலில் வந்தால் சினிமா பாதிக்கும், தொழில் பாதிக்கும், பட் நீங்கள் அதெல்லாம் வந்துட்டு யோசனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு அரசியலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். யாருமே அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, வாங்க சேர்த்துக்குவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
பட் அவர் சொன்னது அப்படி தான். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் மட்டும் கிடையாது, என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு சொன்னார். ஒரு 9 பேர் அப்போது இருந்த மிக டாப் மோஸ்ட் ஸ்டார் எல்லாமே, குஷ்பு மேடம், கௌதமி மேடம், அப்புறம் வந்துட்டு ரேவதி மேடம், மன்சூர் சார் அப்படின்னு ஒரு 9 பேர் எனக்கு லிஸ்ட்டு சொன்னார்.
ம்.
இவங்கெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டாங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், நீங்கள் யோசனை பண்ணிக்கிங்க, கண்டிப்பாக வந்து தொழில் பாதிக்கும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை கேப்டன் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்கிட்ட முதல்ல பேசினது அதுதான் கேப்டன் பேசினது. ஏன்னா தொழில் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த நினைப்பு அவருக்கு இருந்துச்சு. பட் நாம் அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து வந்து நம்ம வந்து அவர் கூட அரசியல்லையும் பயணம் பண்ணேன், சினிமாவிலையும் வந்து நான் பயணம் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு கொடுப்பினை வந்து எங்கள் இயக்கத்தில் யாருக்குமே கிடைச்சிருக்காது. அது எனக்கு வந்து கிடைச்சிது.
ம்.
அது அரசியல்லையும் அவர் கூட பயணம் பண்ணது, சினிமாலையும் அவர் கூட பயணம் பண்ணது. ஸ்டில்லு நான் வந்து அவர் டிசம்பர் 28 மறைகிறாரு. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் அவர் அக்டோபர் 2ஆம் தேதி அவரை வீட்டில் சந்திக்கிறேன். எங்கள் இயக்கத்தில் யாருமே அவரை வந்து சந்திக்கலை. 2 மாதத்துக்கு முன்னாடி நான் தான் அவரை போய் கடைசியாக வந்து எங்கள் இயக்கத்துலேருந்து சந்தித்தது.
ம்.
பட் ஸ்டில் இன்ன வரைக்கும் நான் அந்த இயக்கத்துலேயும் இருக்கேன், சினிமாவிலையும் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம்.
ம். எத்தனையோ ஹீரோக்கள் கூட நீங்கள் நடிச்சிருந்தாலும் கேப்டன் சார் மேலே வந்து இவ்வளோ அளவு கடந்த அன்பு வைக்கிறதுக்கு என்ன காரணம் சார்? ஒருவேளை நீங்கள் வந்து அவர் ஒரு சிறந்த மனிதருங்கிறதுனாலயா, இல்லை அவரோட ரசிகராக இருந்ததுனாலயா?
இல்லை, ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரசிகர், அவருடைய தொண்டர், அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிறந்த மனிதர்.
ம்.
அது வந்து நம்ம சொல்லியே ஆகணும். எனக்கு தெரிஞ்சு சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, அந்த மாதிரி ஒரு மனிதரை நம்ம வந்து பார்க்கவே முடியாது.
ம். ம்.
அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா நான் வந்துட்டு ரெண்டு படம் எனக்கு கலைஞர் கதவசத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அது ஒன்று வந்து பொன்னர் சங்கர்னு சொல்லிட்டு பிரசாந்த் சார் வந்து டபுள் ஆக்ஷனில் பண்ணியிருப்பார், தியாகராஜன் சார் டைரக்ஷன், அவங்க அப்பா.
ம் ம்
இன்னொரு படம் வந்து பெண் சிங்கம் அப்படின்னு ஒரு படம். அது வந்து இயக்குனர் பாலி, அது ஹீரோ வந்து உதயகிரண், மீரா ஜாஸ்மின் ஹீரோயின். அப்போ அந்த ரெண்டு படத்தில் எனக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிது. நான் வந்து சரி நம்ம ஒரு இயக்கத்தில் இருக்கிறோமே, போய் நடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போய் கேப்டன்கிட்ட கேட்கலாமேன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட போய் கேட்டேன்.
ம்
கேப்டன், இந்த மாதிரி எனக்கு கலைஞர் கதைவசனத்தில் வந்து ஒரு ரெண்டு படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குற, நான் போகலாமா அப்படின்னு அவர் மொதல் வார்த்தை தான் சொன்னார். அவன் அவன் கலைஞர் வசனத்தை பேசுகிறதுக்கு நான் ஏன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், போகலாமான்னு வந்து கேட்டிருக்கிறீங்க.
ம்
நான்லாம் சினிமாவில் வாய்ப்பு தேடி வந்தது அவருடைய வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒவ்வொரு கம்பெனியில் பேசி தான் நானும் சத்யராஜ் சார்லாம் வந்து சினிமாவில் வந்தோம். இது வந்து போகலாமான்னு வந்து கேட்குறீங்களே, நிச்சயமாக உடனே வந்து ஒத்துக்குங்க, போங்க. அது அரசியல் வேறு, தொழில் வேறு, சினிமா வேறு, நீங்கள் போய் அவர் படத்தில் போய் நடிங்கன்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க.
ம்
ப்ளஸ் அவர் கூட நம்ம வந்து பயணம் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஏன்னா வந்து பிரச்சாரமும் அவர் கூட போயிருக்கிறோம், சினிமாவிலையும் நம்ம அவர் கூட இருக்கும்போதெல்லாம் வந்துட்டு அந்த உதவின்னு வந்து கேட்டாருன்னா என்ன ஏதெல்லாம் யோசிக்கவே மாட்டார், டக்குன்னு கொடுத்துருவாப்புல. அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5 கோடி பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறார் எனக்கு தெரிஞ்சு. அப்போ தெரியாமல் எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சுருப்பார்.
ஆ ம்
அந்த மாதிரி ஒரு உதவும் அந்த அந்த ஹெல்பிங் டெண்டன்சி வந்து எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே கிடையாது. ஏன்னா நம்மளாம் வந்து யோசிப்போம், நம்ம பாக்கெட்டில் 1000 ரூபாய் இருந்ததுன்னா 1000 ரூபாய் நம்ம ஒரு 100 ரூபாய் வேணால் நம்ம வந்து அதை கொடுக்க போகணும்னு மனசு வரும்.
ம்
பட் இவர் என்னென்னா 1000 ரூபாய் இருந்ததுன்னா 1000 ரூபாய் வந்து கேட்டால் கூட அந்த 1000 ரூபாய் எடுத்து கொடுத்துருவார்.
ம்
அடுத்து என்ன அதெல்லாம் யோசிக்கவே மாட்டார்.
ம் ம்
அதாவது அவரே சொல்லுவார், அது சொல்லிட்டு இன்னொன்று சொல்லுவார், நம்ம செய்கிறத சொல்லி காட்டக்கூடாதும்பார், அதையும் சொல்லுவார்.
ம்
ஏன்னா நம்ம வந்து விளம்பரப்படுத்தக்கூடாது, நம்ம வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதும்பார். ஸோ நிறைய அந்த மாதிரி. அது போக இன்னொரு விஷயம் வந்து அவரை போய் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பார்.
ம்
சாப்பிட்லன்னா உடனே சாப்பாடு ரெடி பண்ணுங்க, உடனே சாப்பாடு ரெடி பண்ணுங்கம்பார். இல்லை நான்லாம் கண்கூடாக பார்த்துருக்கேன். நான் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் மரியாதைன்னு ஒரு shooting spot, Vikraman sir direction, காரைக்குடியில் ஷூட்டிங்கு. கரெக்டாக 1:05க்கு பிரேக் விட்டாங்க. அவர் கம்பெனி காஸ்டியூமெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அவர் ஒரு லுங்கியும் ஒரு பனியன் மட்டும் போட்டு, அதுக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டார், ஒரு காலையில் ஒரு 10, 10:30க்கெலாம் சொல்லிட்டார், இன்றைக்கி ப்ரொடக்ஷனில் வந்து சாப்பாடு பண்ண வேண்டாம், நான் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 130 பேர், அது சிக்கன், மட்டனு, ஃபிஷ்ஷு, காடை, கௌதாரி, முட்டை அப்படின்னு எல்லாமே, அசைவத்தில் என்னென்ன உண்டோ எல்லாமே
ம்
130 பேரையும் ஒன்றா உட்கார வச்சிட்டார். டெக்னீஷியனு, ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான், Bangalore Sampath sir, Ramesh Khanna sir, Meena madam, Shanmugarajan sir அப்படின்னு நடிகர்கள் ஒரு 8-10 பேர் இருந்தோம். அதுபோக technicians, director Vikraman sir, cameraman sir, அப்புறம் வந்துட்டு மற்ற டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட்லாம் ஒரு 130 பேருக்கு ஒன்றா எல்லாரையும் உட்கார வச்சு பரிமாறினது யாருன்னு கேட்டிங்கன்னா கேப்டன், கேப்டனுடைய டச்சப்பு, கேப்டனுடைய அசிஸ்டண்ட்டு, கேப்டனுடைய டிரைவரு, மொத்தம் அவங்க சைடில் உள்ள ஒரு 6-7 பேர் தான். எல்லாருக்கும் இலை போட்டு எல்லாருக்கும் கேப்டன் வந்து பரிமாறினார். எல்லாருக்கும். அதெல்லாம் நம்மளாம் யோசிக்கவே முடியாது. 130 பேருக்கும் வந்து அவர் சாப்பாடு பண்ணிவிட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக அவர் சாப்பிட்டார். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு போட்டு அழகு பார்ப்பார். இப்போது அதே மாதிரி இன்னொரு சமயம் வந்து நான் பார்க்குறேன், ஒரு இடத்துல வந்து சாப்பாடு கரண்டி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு.
ம்.
எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க, கரண்டி வரல. இவர் என்ன பண்ணாரு, இலையை போட்டு டக்குன்னு எல்லாருக்கும் வந்து அவரே கையில இருந்து சாதத்தை எடுத்து வைக்கிறாரு. அந்த மட்டனெல்லாம் அப்படி கையில் அப்படியே எடுத்து எல்லாருக்கும் போடுறாரு.
ஆ.
ஸோ இது நம்ம அப்பா அம்மா கூட அது மாதிரி செய்ய மாட்டாங்க.
சார்.
இந்த மாதிரி ஒரு மனிதனை நம்ம வந்து பார்க்க முடியாது.
ஆ.
அவர் கூட நம்ம இருந்தது வந்து உண்மையிலே நாங்கள்லாம் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். ஏன்னா
ம்.
இப்படி ஒரு நல்ல மனிதர் கூட நம்ம வந்து பயணம் பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து கெடுத்துலாம் பேசவே மாட்டார்.
ஆ.
அதுக்கு நம்ம உதாரணம் நிறைய சொல்லலாம். ஏன்னா சினிமாவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா திரு வடிவேல் சார் வந்து கேப்டனை பேசாத பேச்சு கிடையாது.
ஆ. ஆமாம்.
ஆனாலும் வந்து எங்கேயும் ஒரு இடத்துலையும் வந்து கேப்டன் வந்து அவரை வந்து தப்பாக பேசினதே கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி, அது தப்பாக பேசவே மாட்டார். அதே மாதிரி வந்து சின்னவங்க பெரியவங்களை வந்து மரியாதையாக பேசுவார். நிறையா இப்போ இன்றைக்கி வந்து ஒரு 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 கலெக்டரே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. நான் வந்து கேப்டன் கொடுத்த அந்த இலவச கணினி பயிற்சியில் படித்து தான் நான் வந்து கலெக்டர் ஆனேன்னு சொல்லிட்டு ஒரு கலெக்டரே வந்து நம்ம பேட்டி கொடுத்துருக்காரு. நிறைய பேரை வந்து அவர் வந்து உருவாக்கியிருக்காரு. அது வந்துட்டு டாக்டரா, இன்ஜினியரா, வக்கீலா, நிறைய பேருக்கு வந்து உதவி செஞ்சுருக்கிறாரு. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசம்பர் 28 அவ்வளோ கூட்டம்.
ஆ.
அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா அவர் ஆட்சியிலையும் இல்லை, அதிகாரத்திலையும் இல்லை.
ம்.
ஆட்சியில் இருக்கும்போது அதிகாரத்தில் இருக்கும்போது அந்த கூட்டம் வரும். ஆனால் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் இல்லாதப்போ வந்து ஒரு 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 நடிகருக்கு ஒரு தலைவருக்கு கூட்டம் வந்ததுன்னா அது இவர் ஒருத்தருக்கு தான். இனிமேல் இந்த மாதிரி ஒரு கூட்டம் யாருக்குமே வராது.
ம்.
ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 8 வருஷமாக வந்து ஆக்டிவாக வந்து இல்லை. அவர் உடம்பு சரியில்லாமல் சினிமாவிலையும் கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக அவர் வந்து சினிமாவிலையும் இல்லாமல் இருந்து அப்படி ஒருத்தருக்கு வந்து அவ்வளோ கூட்டம் வந்தது வந்து மிக சாதாரண விஷயமே கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் கொடைக்கானலில் ஷூட்டிங் நாங்கள்லாம் கூட இருக்கிறோம்.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட்டு, அது வந்து குதிரையில் வரணும்.
ம்.
குதிரையில் வந்து கேப்டன் குதிரையில் வரணும்.
ம்.
குதிரையில் வந்து ஒரு மரத்தில் ஒரு மரக்கிளை இருக்கும். அந்த கிளையில் காலை மிதித்து முன்னாடி 2 பேர் நிற்பாங்க. அவங்க மேலே கிக் அடிக்கணும். 2 காலை வச்சு கிக்கு பண்ணணும்.
ம்.